இந்த மேடை ஏறி இருக்காங்க. அவங்க
இந்த தடவை வந்து நான் GVM சாரோட நீங்கள் லைவ்ல பர்ஃபார்மன்ஸ் பண்ணி பார்த்தது இல்லை, ரெண்டு நான் பண்ணிட்டேன் சார். நீங்கள் பண்ணுங்க. நான் டைரக்ட் பண்ணட்டுமா சார்?
இல்லை, உங்கள் ரெண்டு பேருக்குமே நான் சொல்கிறேன், there is no pressure to speak in Tamil, but you spoke in Tamil and that's so beautiful.
நான் டைரக்ட் பண்ணட்டுமா சார்?
There is no need to. யார் உங்கள்கிட்ட வந்து தமிழில் தான் பேசணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா மன்னிச்சிருங்க. பட் அந்த மாதிரி எந்த ப்ரெஷரும் இல்லை. பட் ரெண்டு பேரும் ரொம்ப அழகாக தமிழில் பேசுனீங்க. You took the effort, so I thought
சரி, இப்போ வந்து நான் வந்து சாரை டைரக்ட் பண்ணுறேன். இந்திய தொலைக்காட்சியில் வரலாற்று முதல் முறையாக யாரும் பண்ணியிருக்க மாட்டாங்க சார். ஆக்சுவலாக இல்லை, ஸ்டேஜில் பண்ணியிருக்க மாட்டாங்க. எஸ் சார், ஃபஸ்ட் டைம் வந்து சார் வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டில் பிஹைண்ட் the சீனில் சூர்யா, ஆர்யா எல்லாருக்கும் எப்படி ட்ரைனிங் கொடுத்துருப்பான்றதை வந்து அவரே பண்ணி காட்டுவார். பட் நான் டைரக்ட் பண்ணால் என்ன அப்படின்றது. வாங்க sir. Lara Dutta, come please. Aishwarya Datta please. நீங்கள் என்ன மாதிரி சார் ஆசைப்படுறீங்க? ரொம்ப இன்டிமேட்டாக இருக்கணுமா? கொஞ்சம்
இன்னைக்கு ஃபேமிலி ரொமான்ஸ் பெட்டர்னு நினைக்கிறேன்.
ஃபேமிலி. எங்கள் அம்மா பார்த்த, எங்கள் அம்மா வந்து எப்படி விரும்புவாங்கன்னா உங்களை மாதிரி தான் விரும்புவாங்க. இதே கண், இதே லிப்ஸ், இதே மூக்கு, அப்படி. அது ஓகே. அம்மா எடுத்துட்டேன், அதனால ஃபேமிலி ஓகே தானே சார்? கேவலமாக இருக்கும் இல்லை சார்? நீங்கள் இல்லை சார், இல்லை, எனக்கு ரொமான்ஸ் வரல சார்.
சார், ஏன் அவருக்கு அம்மா ஃபேமிலி போனீங்க? எனக்கு புரியல.
நான் நடிக்கவும் வரல, டைரக்ட் பண்ண வரல.
ஆ.
நீங்களே ஏதாவது சொந்தமாக பண்ணுங்கள் சார்.
நடிக்க வந்தது சார், நான் தான் உங்க கூட நடித்தேன்.
பார்த்தீங்கல்ல?
ஷோர், அதில் டவுட்டே இல்லை சார்.
ஓகே சார். இல்லை, ஃபேமிலியாக நீங்கள் சொல்லிட்டீங்களா? அதான் எப்படின்னு சொல்லல. தத்தா, தத்தா ஒரு டைலாக் ஏதாவது ஒன்று பேசுங்க சார் உங்கள் ஸ்டைல்லே.
அவங்க பேர் Aishwarya Datta.
Aishwarya Datta, yes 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 yes.
ah okay, அதனால Datta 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 Datta.
அதாவது உங்களை பார்த்து நாங்கள்லாம் ஆஃப் ஆகிட்டோம், அதான் அதுக்கு meaning. Thank you, thank you, thank you சரி.
பா.